ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய சப்ஜெக்ட் கலர் பட்டா லெஃப்ட் விட்டு வெளியே வந்திருக்கு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வெளியே வந்திருக்கு. அதனால் அதுக்கு வந்து கூண்டுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. வந்து நம்ம மொட்டை மாடியிலே வந்து உக்காந்துட்டு இருக்குது. டைம் வந்து 6 மணி ஆகுது. எல்லா புறாவுமே கூண்டுக்கு வந்து போயிடுச்சு. நீங்களே பாருங்கள். நம்மளுடைய புறா எப்பயுமே வந்து தென்னை மரத்தில் தான் வந்து எல்லா புறாவுமே உட்காந்துட்டு இருக்கும். அங்கே ஒரு பட்டா உட்காந்துட்டு இருக்குது. அந்த பட்டா ரீசெண்டாக வெளியே வந்து பட்டா அது வந்து கூண்டுக்கே வரதில்லை, தென்னை மரத்துலேயே மட்டும் அடைஞ்சிட்டு இருக்குது. இந்த பட்டா இன்றைக்கி தான் வந்திருக்கு. போகிறதுக்கு வந்து வழி தெரியல. நம்ம தான் வந்து ஓட்டி வந்து விடணும். நம்ம சேனலில் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஓட்டி விட்டால் பயந்து பயந்து இங்கே தான் புறா வந்து உக்காருது. ஓட்டி ஓட்டி விட்டால் கூட திருப்பி திருப்பி பறந்து மொட்டை மாடியிலே தான் உட்காருது. நைட் டைமில் இப்படியே கொஞ்சம் பழக்கமாச்சுன்னா அதே பழக்கம் வந்துடும். புறா வந்து நம்மளை பார்த்து வந்து பயந்து பறந்து ஓடிச்சு. ஆனால் கூண்டுக்கு வந்து போக மாட்டேங்குது, வழி தெரியல. ஒரு 2 நாள் ஆகும் வந்து ட்ரெயினப் ஆகிறதுக்கு. புதுசாக வந்து பட்டா வந்தாவே இந்த பிரச்சனை தான். மொட்டை மாடியில் வந்து ஒரு சில புறா வந்து உக்காந்துட்டு இருக்கும். அது 2 நாள் கழிச்சு நம்ம புறா வந்து வந்து போக போக தான் பழக்கமாகும். ஒரு ஒரு சில புறாக்கள் வந்து வந்த உடனே பழக்கமாயிடும். இப்போ வந்து இந்த சைடு வந்து கீழே இறங்கிச்சுன்னா கூண்டுக்கு வந்து அசால்ட்டாக போயிடும். நம்ம துரத்தி விடாமல் இருந்திருக்கலாம் பாரு ஃப்ரெண்ட்ஸ். சரி, துரத்தி விட்டால் கூண்டுக்கு வந்து கீழே, கூண்டு வந்து இங்கே தான் இருக்குது, கீழே இறங்கிடுன்னு பார்த்தோம். வேப்ப மரத்தில் போய் உக்காந்துச்சு. அது வந்து இதுக்கு மேலே கூண்டுக்கு வர்றது வந்து ரொம்பவே கஷ்டம். நாளைக்கு வந்து புறாவை பார்த்தா தான் வர முடியும். இப்போ வந்து இருட்டி போகிற டைம் ஆயிடுச்சு. கிளைமேட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே வந்து கரெக்டாக 6 மணி புறா எல்லாமே கூண்டுக்கு போயிட்ட டைமு. நம்ம ஓட்டி விடாமல் கூட மொட்டை மாடியே கொஞ்சம் இருட்டி போனால் பிடிச்சி போட்டுடலாம். சரி, ஓட்டி விட்டால் பழக்கமாயிடும். நம்ம தெத்தி விட்டோன்னே மரத்து உள்ளே போய் விழுந்து போச்சு, வேப்ப மரத்து உள்ளே. அது அந்த ஒரு பட்டா வந்து கூண்டுக்கே இறங்காது. அது அங்கே ஏதோ உட்காந்துட்டு இருக்கும். புறா கூட மேய்ச்சலுக்கு போயிட்டு திருப்பி வந்து தென்னை மரத்துலேயே உட்காந்துருக்கும். அது வந்து 2 நாள் ஆயிடுச்சு வெளியே வந்து பட்டா. அந்த பட்டா மிச்ச புறா எல்லாமே கூண்டுக்கு போயிட்டு இருக்குது. இதுதான் நம்மளுடைய கூண்டு. Bye friends.